அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. யூஸ்வலாக பண்ணுற ரவா கிச்சடியை விட இந்த மாதிரி கோதுமை ரவை வச்சு கிச்சடி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இது ரொம்ப சுலபமாக சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு டம்ளர் அளவு கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கலர் மாறக்கூடாது, ஜஸ்ட்டு ஹீட் ஆனால் போதும். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ரொம்ப நல்லாயிருக்கும், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக முந்திரி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் நிறைய சேர்த்தா ரொம்ப நல்லது தான். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து சிம்லேயே வச்சு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ காய்கறிகள் வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி லைட்டாக வேணும்னா தண்ணி தெளிச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு 50% வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்குறோம். நான் தண்ணி சூடாக இருக்க தண்ணி சேர்க்குறேன் நல்லா. இப்போது ரவை 1 டம்ளர் சேர்த்துருக்கறனால 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மல் ரவைனா 3 டம்ளர் சரியாக இருக்கும். இப்போ இந்த ரவைக்கு 3 டம்ளருங்கிறது உங்களுக்கு கரெக்டாக வெந்து வர்றதுக்கு ப்ராப்பராக வரும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஜஸ்ட்டு கீரி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டோம்னா நல்லா காய்கறியெல்லாம் வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க கோதுமை ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் கூட உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணோன்னா 80% வெந்து வந்துடும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போடாமல் கொதிக்க விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக வரும். அதுதான் வந்து வெந்த பக்குவம். கடைசியாக கை ஃபுல்லாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இமீடியட்டாக சர்வ் பண்ணாமல் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். அப்போ நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தான் தெரியும். டைம் ஆக ஆக நல்லாவே டைட் ஆகி வந்துடும். அவ்வளோதான். சுட சுட இந்த கோதுமை ரவை கிச்சடி கூட நல்லா சூப்பரான தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். யூஸ்வலான ரவா கிச்சடியை விட இந்த கோதுமை ரவா கிச்சடி ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.